நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நேற்று நாம் சைவ சமயத்தை பற்றி சிந்தித்தோம். எந்த ஒரு சமயங்களுக்கும் சமய ஆச்சாரியார்கள் என்று சிலர் இருப்பார்கள். சைவத்திற்கு நால்வர் பெருமக்கள், குறிப்பாக மூவர் முதலிகள் தேவராசில் ஞானசம்பந்தரும் நாவுக்கரசடிகளும் சைவ சமயத்தின் ஆச்சாரியார்கள். அடுத்து சித்தாந்தத்திற்கு தனியாக சித்தாந்த ஆச்சாரியார்கள். அதுபோல கிறித்துவத்துக்கு இயேசு, இஸ்லாத்துக்கு ந நபிகள் நாயகம், புத்த மதத்திற்கு கௌதம புத்தர், சமணத்திற்கு மகாவீரர் என்று எல்லா மதத்திற்கும் ஆச்சாரியார்கள் இருப்பார்கள். ஆச்சாரியார்களில் மிக உயர்ந்த நிலையிலே தாங்கள் கற்ற ஒழுக்கமிக்க வாழ்க்கையை, வேதங்கள் கூறிய ஒழுக்கமிக்க வாழ்க்கையை தொடர்ந்து கடைபிடித்து வாழக்கூடியவரை அந்த சமய ஆச்சாரியார்கள் குருவாக நியமிப்பார்கள். என்ன குரு என்பதற்கு, குரு என்றால் ஆச்சாரியானுக்கு ஆச்சாரியார், அப்படிப்பட்ட நிலை. சரி, இந்த குரு என்றால் யார்? தீட்சை விப்பதா, இல்லை கூவி கூவி அழைத்து பெரிய புராணம் கூறி தன்னை குருவாக காட்டிக்கொள்பவரா, திருமுறை கற்றுத் தருபவரா, பாசுரங்கள் சொல்லித் தருபவரா, மடத்து சொத்துக்களை பராமரிக்கின்ற அந்த கணக்கு பிள்ளைகளா? கணக்கு பிள்ளை என்றால் ஆதீனங்கள் அதைத்தான் செய்கிறார்கள். சைவ சமயத்திற்காகவோ மக்களோடு வந்து மக்கள் ஞான சம்பந்தரை போல ஊர் ஊராக சென்று சமயத்தை கொண்டு செல்லக்கூடிய மடாதிபதி எவரும் கிடையாது. ஆக அவர்களெல்லாம் குருவாக மாட்டார்கள். அவர்கள் மடாதிபதி, அவருக்கு பேரே மட அதிபதி, மடாதிபதி, மடத்தின் அதிபதி என்று அவர்களுக்கு, அவர்களும் குரு ஆக முடியாது. சைவ சமயத்திலே குரு என்பவர் யார் என்பது மற்ற சமயங்களில் காட்ட இயலாத அளவு தெளிவாக காட்டியுள்ளார்கள். குரு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற தெளிவான விளக்கத்தை நம்முடைய வேதங்கள் கூறுகின்றன. குரு என்ப என்ற வார்த்தைக்கு ஒளிர்ந்து வாழ்கின்ற ஞான வடிவினர் என்று பெயர். அவர் முகத்திலே அந்த கருணை ஒளி, கண்ணிலே கருணை ஒளி, முகத்திலே ஞான ஒளி இருக்கும். அவருக்கு குரு என்று பெயர். இது மேம்போக்காக குருவுக்கு கூறப்பட்ட ஒரு அடையாளம். குரு என்பவர் யாரெனில் ஒளிர்ந்து வாழ்கின்ற, ஒளிந்தல்ல ஒளிர்ந்து ஒளி வீசி வாழ்கின்ற கருணை வடிவான இறைவன் இவர்தான் என்று இறைவனை பற்றிய உண்மைகளை தெளிவுபடுத்தி அவருக்கு இணையான தெளிவான ஒரு ஞானமுடையவருக்கு குரு என்று பெயர். குரு என்பவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் மற்ற சமயத்திலே குருவாகி விடலாம். இன்று கூட சைவ சமயம் எல்லாரும் குரு குருன்னு ஊருக்கு நாலு பேர் திரியிறாங்க. அவங்கெல்லாம் குருவே ஆக மாட்டாங்க. ஏனெனில் நம்முடைய சமயம் கூறும் குரு அவருடைய தன்மை மிக சிறப்பானது. குரு எனப்படுபவர் வேறு எதையும் விரும்பாமல் உலகத்தில் இருக்கிற நன்மை, இப்போ நான் ஒரு குருன்னு வச்சிங்களே, நான் ஒரு பத்து நூறு சீடரை சேர்த்துட்டா அவங்களால எனக்கு ஒரு ஆசிரமம் கட்டி தர்றது, எனக்கு கார் வாங்கி தர்றது, நான் லக்ஸரியான லைஃப் வாழ்றது, அவங்களோட குத்தாட்டம் போடுறது, அவங்க கூட நான் பெரிய இது மாதிரி சீன் போடுறது, என் ஃபோட்டோவை கொடுத்து கும்பிடக்கூட சொல்கிறது, நான் சொன்னதை கேளு, மற்றவன் சொன்னதை கேட்காத, நான் சொன்னது மட்டும்தான் நிஜம் இப்படின்னு டம் டம் அடிச்சுட்டு திருவெல்லாம் இன்னைக்கு வந்து குரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு குரு என்ற வார்த்தையை சொல்லக்கூட அருகதை கிடையாது. ஏனெனில் இறைவனின் நாட்டத்தை, இறைவனை பற்றிய உலகாயுதமான அல்ல, இறைவனை பற்றிய உலகு மற்றும் அறிவு சார்ந்த செய்திகளை பணத்திற்காகவோ புகழுக்காகவோ தன்னை சுற்றி கூட்டம் இருக்க வேண்டும் என்று கருத என்றோ கருதாமல் வேறு ஒன்றையும் அந்த தன்னுடைய சீடனுடைய வாழ்வியல் முன்னேற்றம், அவனுடைய ஆன்ம முன்னேற்றம், இதை மட்டும்தான் சீடனிடம் விரும்ப வேண்டும். சீடனுடைய பொன்னையோ பொருளையோ அல்லது தனக்கான புகழையோ எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஆக குரு எனப்படுபவர் வேறு எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் தன்னை நாடி வந்தவர்கள் இறை நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கமுடையவராக இருக்க வேண்டும். இது குருவிற்குரிய முதல் தகுதி. முதல் தகுதி என்ன? தன்னை நாடி வந்த மக்கள் இறைவனை பற்றி தெளிவடைந்து ஒழுக்கமிக்க அறநிலை வாழ்க்கை வாழ வேண்டும். அறம் பொருள் இன்பம் வீடு தமிழில் மட்டும்தான் தெளிவாக பேசப்படும். இங்கே இந்தியாவில் மட்டும்தான் இந்த அறம் பொருள் இன்பம் வீடு என்ற வார்த்தை காலகாலமாக நிலவி கிடக்கிறது. அப்படி அறவழியிலே பொருளிட்டு இன்பமாக வாழ்ந்து இறைவனை அடைவாயாக என்ற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதையும் சிந்திக்காதவராக இருக்க வேண்டும். இது குருவுக்குரிய முதல் தகுதி. அடுத்தது பிரம்மச்சாரியம். பிரம்மச்சாரியம்னா கல்யாணம் பண்ணிக்காத சன்னியாசியா இருக்கிறது கிடையாது. பிரம்மச்சாரியம் என்பது தன்னுடைய வாழ்க்கை துணையாகிய மனைவியை தவிர வேறு யாரிடத்தும் மனதாலோ செயலாலோ சொல்லாலோ இச்சையை தூண்டாமல் தெளிவாக வாழக்கூடியவர். அதற்கு பிரம்மச்சாரின்னு பேர். பிரம்மச்சாரின்னா கல்யாணம் பண்ணிக்கல, பையன் பிரம்மச்சாரி, ஐயா பிரம்மச்சாரி கல்யாணம் பண்ணிக்கல, அதெல்லாம் கிடையாது. பிரம்மச்சாரியம் என்பது பற்றற்று இருத்தல். என்ன, பிரம்மத்தின்பால் மட்டும் பற்று வைத்து கொண்டு வேறு தன்னை சார்ந்த தன்னுடைய மனைவியை தவிர மற்ற யாரிடத்தும் மனதாலோ உடலாலோ சொல்லாலோ தவறான சிந்தனைகளை செலுத்தாமல் இருக்கக்கூடிய நிலைமைக்கு பிரம்மச்சாரியம்னு பேர். இது குருவிற்குரிய இரண்டாவது தகுதி. மூன்றாவது தகுதி ஒன்று, அது அகிம்சை. ஹிம்சை என்றால் துன்பப்படுத்துதல், அகிம்சை என்றால் துன்பப்படுத்தாமல் இருத்தல். அது என்னங்க துன்பப்படுத்த? குரு நான் ஆடு மாடு வெட்டி திங்கக்கூடாதா? ஆமா, அது மட்டும் அல்ல, இந்த குரு வார்த்தைகளாலோ சொல்லாலோ செயலாலோ பார்வையாலோ சீடர்களுக்கு துன்பத்தை தருபவராக இம்சை தருபவராக இருக்கக்கூடாது. அகிம்சை உடையவராக இருக்க வேண்டும், அமைதியானவராக இருக்கணும். டம் டம் அடிச்சுக்கூடாது. நான் ஞானாசிரியன், நான் பெரிய என்ன அருட்சுடர், என்ன என்னென்னமோ பேர் வச்சுக்கிறாங்க, அருள் அப்படி எல்லாம் வச்சுக்கிறாங்களே ஏதேதோ. அப்படி டம் டம் அடிச்சக்கூடாது குரு. என்ன அருட்குருநாதர் அப்படிலாம் போட்டக்கூடாது. அருட்குருநாதர்னா ஒரு நோவே இருக்கக்கூடாது அவருக்கு. அவரை பற்றி டம் டம் இருக்கக்கூடாது. அவர் அ அகிம்சையுடையவராக இருக்க வேண்டும். அவரை பற்றி யாராவது குறை கூறினால் அவருடைய தம்பியின் மூலமோ உறவுகள் மூலமோ சீடர்கள் மூலமோ துன்பம் தருவராக இருக்கக்கூடாது. எங்க குரு அகிம்சையானவர், அதனால அவர் உங்களை அடிக்கல, நான் வந்து அடிக்கிறேன், அப்படி சீடர் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சந்திச்சது சாமி. இன்னைக்கு இருக்கிற அருட்குருநாதர் ஞானாசிரியர்கள்லாம் வந்து கொலை முயற்சி கூட அடியன்பால் செய்தார்கள். உன்னை போட்டு தள்ள ரொம்ப நேரம் ஆகாது அப்படி. அவங்கெல்லாம் வந்து குரு என்ற வார்த்தைக்கு கட்டுப்பட மாட்டார்கள். ஏனெனில் குரு எனப்படுபவர் அகிம்சையுடையவராக இருக்க வேண்டும். வார்த்தையினால் கூட சீ சீடனை பார்த்து கடுமையா நீ உருப்பட மாட்ட அப்படி சொன்னா போச்சு, இம்சை பண்றார். சீடனிடம் இயலாத தொகையை மா மாசானா என்னுடைய அமைப்புக்கு நீ நூறுரூவா கொடுக்கணும், நீ ஒரு நூறு பேர்கிட்ட நூறுரூவா வாங்கி கொடுக்கணும், எவனாவது கொடுக்கலன்னா அந்த காசை நீ வட்டியோட எனக்கு கொடுக்கணும் அப்படி சொன்னாலும் அவங்க குரு கிடையாது. அதுவும் ஒரு இம்சை தானே. பாவம் நூறுரூவா சம்பாதிக்க ஏழை அன்பர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும்.
ஒரு பெண் வந்து ஏழாயிரம் தேங்காய் உரிச்சு ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு செலவுல ஒரு ஞானசம்பந்தர் சிலையை சௌரியூர் என்ற இடத்துல இருக்கிற குயவன் குழிங்கிற ஒரு ஆலயத்துல பிரதிஷ்டை செய்ய காசு கொடுக்கிறார் சிலைக்கு. அந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய பேரம் பேசுறான் ஒரு குரு. என்ன அது இம்சை தானே. எவ்வளோ அவங்க அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா இவ்வளோ கஷ்டப்பட்டோம், கஷ்டத்தோட கஷ்டம், இன்னொரு ஐயாயிரம் தேங்காய் உரிச்சா ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குங்கய்யா, நான் பணம் கொடுத்துறேங்கிறாங்க. இதுவும் இம்சை தானே. ஆக குரு என்பவர் இப்படிப்பட்ட செயல்களை உடையவராக இருக்கக்கூடாது. குரு சத்தியம் பேசுபவராக இருக்க வேண்டும். அவருடைய செயல் சத்தியமான உண்மையான செயலாக இருக்க வேண்டும். பாவலா பண்ணக்கூடாது. அவருடைய மொழி சும்மா அப்படி சீன் போடுற மாதிரி வார்த்தைகளால் மயக்கி நம்மளை முட்டாளாக்க கூடாது. அங்க வார்த்தைகளில் சத்தியம் இருக்க வேண்டும், செயலில் சத்தியம் இருக்க வேண்டும், மனதில் சத்தியம் இருக்க வேண்டும். இது குருவிற்குரிய நாலாவது தகுதி. ஐந்தாவது தகுதி திருடாமை. எந்த குருவாது போய் திருடுவாங்களா என்னங்கய்யா அப்படிங்கிறீங்களா? ஐயோ, அது ஒரு காமெடி. என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு அஞ்சு பவுன்ல ஒரு அருமையா சிவலிங்கம் வச்சு சுத்திலையும் நவரத்ன கற்கள் வச்சு ஒரு மோதிரம் போட்டிருந்தார். அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற அருட்குருநாதருடைய சீடர். என்ன இந்த என் நண்பர் என்ன செஞ்சார்னா, அவர்கிட்ட போய் அவருடைய பாதம் பணிந்து, ஐயா இந்த மோதிரத்தை நீங்க போட்டு கொடுத்தா சிவபெருமானே அணிந்து கொடுத்தது போல, அதனால நீங்க போட்டு கொடுங்க. அந்த ஆளு கேட்டவருக்காவது புத்தி இருக்கணும். சிவபெருமானுக்கு மோதிரம் போடுற அளவுக்கு ஆசை இருக்காது. ஆனா குரு சி குருவே சிவம்னு ஊரை ஏமாத்துறவனுக்கு தானே. அதனால இந்த அப்பாவி சீடர் அந்த மோதிரத்தை கொடுக்க, அது ஒரு விதி பையன் அந்த குருநாதர் கைக்கே செஞ்ச மாதிரி அழகா இருந்தது. அதை பார்த்துட்டு அவர் என்னுடைய நண்பரிடம் கேட்டாராம், என் அன்பிற்குரிய நண்பரே, அவர் பேர் இங்கே வேண்டாமே, ஏன்னா அவர் இங்கே தான் இருக்கார், சேலத்தில், என்ன அம்மாப்பேட்டையில் இருக்கார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, குரு சொன்னாராம், என்னுடைய கைக்கே செய்தது போல இருக்கிறது, நீங்கள் பெரிய தொழிலதிபர் தானே, இன்னொன்று தாங்கள் செய்து கொள்ளுங்களேன் அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்று செய்து கொடுங்களேன் இதே போல என்று கேட்கிறார்.
சரி, குரு கேட்டதெல்லாம் கொடுக்கணும், இல்லைன்னா குரு துரோகின்னு பேர் வந்துரும்னு இவங்க ஒரு குரு ஒரு ஒரு திருக்கூட்டம் இருக்கு. அவங்க குருநாதர் எதிர்த்து பேசினாவே அவன் குரு துரோகின்றுவாங்க. அந்த குரு என்ன பண்ணுவார்னா, அவர்கிட்ட தீட்சை வாங்கினா, தீட்சைன்னா அது என்னன்னே தெரியாத முட்டாள் குரு அவரு. அவரு என்ன பண்ணுவார்னா, என்னிடம் தீட்சை பெற்றோடனே இந்த நான் என்னுடைய தீட்சை சம்பந்தமான நூல்களை படிக்க வேண்டும், கேசட் கேட்க வேண்டும், அப்படி ஒரு வியாபாரி அவர். அவர் என்ன பண்ணார்னா, இந்த மோதிரம் என் கைக்கு நல்லா இருக்கணும், அந்த அப்பாவி சீடர், ஐயா இதை தாங்கள் அணிந்து கொள்ளுங்கள், நான் வேறு செய்து கொள்கிறேன் என்றார். சரின்ட்டு அவர் காசே கொடுக்கல சாமி இன்னைக்கு வரைக்கும் அந்த குருநாதர். இது ஒரு வகை திருட்டு தானே என்ன? ஆக குரு திருடாமையுடையவராக இருக்க வேண்டும். பொருளை மட்டுமல்ல, சீடனின் மனைவியையும் கூட. ஒரு குரு இருக்கிறார், கோயம்புத்தூர் போன சீடர் மனைவி தான் அவருக்கு டிரைவரு. ரெண்டு பேரும் கூட்டி போய் அந்த அம்மா அவங்களுடைய தனி அறையை, குருவுக்குரிய தனி அறையை காட்டினா அந்த அது வேற லெவல்ல இருக்கு. அவங்க வீட்டுக்காரர் யதார்த்தமா சொல்றாரு, ஐயா இரவு முழுக்க என் குருநாதருக்கு என் மனைவி பாதமெல்லாம் நாம்பி சிவசேவை செய்தாளுங்கிறார். எவ்வளோ ஒரு திருட்டு பசங்க இல்லை? இப்படிப்பட்ட தன்மை குருவுக்கு இருக்கக்கூடாது. அடுத்து ஏற்காமை. சீடன் கொடுக்கும் எதையும் குரு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சீடனுடைய அறியாமையை ஏற்கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அறியாமை நீக்கத்தான் நீ குரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, சீடர்கள் ஐயா நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க, நாங்க அன்பினால் தரோம் அப்படின்னு பெட்ரோலுக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டா, அந்த சீடர் அந்த ஆயிரம் ரூபாய் எப்படி சம்பாதித்தார்? கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரா, லஞ்சம் வாங்கி சம்பாதிச்சாரா, இல்லை பத்து பேர்கிட்ட வசூல் பண்ணாரா? ஒன்றும் தெரியாத ஏற்றுக்கிறாங்க இன்றைய குருமார்கள்னு சொல்லிக்கிறவனுங்க. ஆனா சைவம் கூறும் குரு ஏற்காமையுடையவராக இருக்க வேண்டும், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அடுத்து வேதங்கள் கூறிய ஒழுக்க நெறியிலே வாழ வேண்டும். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கு உடையது விளம்பேல்னா ஔவையார் சொல்லியிருக்கா. அதுவும் வேதம் தான். வேதத்தில் இருக்கிறது தான் ஔவையார் எளிமையாக கூட. ஏன்னா உலகில் வேதம் தமிழால் சிவபெருமானால் அருளப்பெற்றது. ஆக என் அன்பின் உறவுகளே, வேதங்கள் கூறிய ஒழுக்க வழியிலே குரு வாழ வேண்டும். என்ன பிறன்மனை நயத்தல், பிற பொருள் கவர்தல், அது மாதிரி நிறைய திருக்குறள்ல வரும் இல்லையா? வள்ளுவர் கூறிய அறவழி வாழ்க்கை வாழ்பவராக வாழ்வது இந்த தமிழ் இந்த தமிழ் வேதம் படித்த தமிழ் குருமார்கள்லாம் திருக்குறள் வழியில் வாழ்கிறார்கள் என்றால் ஒரு டிக்கெட் தேராது. வேதம் படித்தவங்களாம் ஒரு டிக்கெட் தேற மாட்டான். எல்லாம் சும்மா குருன்னு சொல்லிட்டு கல்லா கட்டிருந்தாங்க. ஆக வேதங்கள் கூறிய வழியில் ஒழுக்க நெறியில் நிற்றல் வேண்டும்.
அடுத்தது சுத்தமாக இருக்க வேண்டும். ஆ இவ்வளவுதானாங்கய்யா, எங்க குரு காலையில குளிக்கிறார், மத்தியானம் குளிக்கிறார், சாயங்காலம், அது கிடையாது. உங்கள் குரு மனம் மொழி மெய்களால் சுத்தமாக இருக்கின்றாரா? அவர் மனது தூய்மையுடையதாக இருக்கிறதா? அவர் செயல் தூய்மையுடையதாக இருக்கிறதா? அவருடைய வார்த்தை தூய்மையுடையவராக இருக்கிறாரா? அவர் செயல் தூய்மையுடையவராக இருக்கிறார்? இத்தனை சுத்தமா இருக்கணும். இது குருவிற்குரிய இலக்கணம். அடுத்து மகிழ்ச்சியுடன் இருத்தல். குருனா எப்பவும் சந்தோஷமா ஜாலியா இருக்கணும். சோத்துக்கு இல்லைன்னு மூஞ்சில காட்டக்கூடாது. ஏன்னா சீடன் வந்தா மகிழ்ந்து, செல்வந்தர்களாகிய சீடர்கள் வந்தால் மகிழ்ந்து, ஏழைகள் வந்தா வந்துட்டானா என்ன கேட்க போறானோன்னு துன்பப்பட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியுடன் இருத்தல். எப்பொழுதும் இறைவனைப் போல தனக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் சகஜமா வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா, அப்படி அன்பாக அவர்களோடு பேசி மகிழக்கூடியவராக, செயலால பேசியாவது மகிழக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்தது தவம் புரிபவராக இருக்க வேண்டும். தவம் புரியல்னா என்னன்னா, நம்மால் நினைச்சுக்கிறான் காட்டுக்கு போய் கண்ணை மூடி இப்படி உட்காருது தவம்னு நினைச்சுக்கிறான். இல்லை கண்ணை மூடி ஒரு ஒளிப்பிழம்பு ஒரு சின்ன ஜோதி விளக்க பார்த்து இப்படி உட்காருது தவம்னு நினைச்சுக்கிறான். சிலர் வந்து நமசிவாய மந்திரம் தொடர்ந்து சொன்னா தவம், அப்படியெல்லாம் கிடையாது. தவம் புரிதல் என்றால் தன்னை பேணுவது போல என்ன பிற உயிர்களும் பேணப்பட்டு தன்னை பேணுவது போல பிற உயிர்களையும் பேணி அன்பு காட்டும் நிலைக்கு தவம்னு பேர். ஒரு நிலைப்பட்ட மனதோடு செயல்புரிபவர்களுக்கு தவசிகள்னு பேர். ஒரு செயலை எடுத்தா செஞ்சு அவன் தவம் செஞ்சவன்டா, எதனால செஞ்சிருவோம்மா, அவர் தவம் செய்திருப்பா, அவருடைய ஆற்றல் தனி, அவர் வேலையை தவமா செய்கிறார், அவர் கடையை ஒரு தவம் மாதிரி மெயின்டைன் பண்றார். இதெல்லாம் தவம். நீங்கள் எடுத்த செயலை ஒருமனப்பட்டு சிறப்பாக புரிதலுக்கு தவம்னு செய்ய பெயர். அந்த குரு தவம் புரிந்து இறைவனிடம் மனதை பற்றச் செய்து வாழ்வார். என்ன, இறைவனிடம் மனம் பற்றி வாழ்வார். இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தா பரவாயில்ல, சரி இன்னார் வந்து இன்னாருக்கு ஃபோன் அடிக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு ஆசிரமம் கட்டினா பரவாயில்ல அப்படின்லாம் கண்டவன்ட்டெலாம் பிச்சை எடுக்கக்கூடாது. இறைவனிடம் மனதை பற்ற செய்து வாழ வேண்டும். இதெல்லாம் குருவுக்குரிய தகுதி. மீண்டும் தெளிவாக சொல்கிறேன். குரு எனப்படுபவர் கீழ்கண்ட ஒழுக்கங்களை உடையவராக இருக்க வேண்டும். குரு எனப்படுபவர் சீடருடைய இறை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த நம்பிக்கைகளை மேம்படச் செய்து சீடனின் முன்னேற்றத்தை அன்றி சீடனிடத்து வேறு ஒன்றையும் வேண்டாதவராக இருக்க வேண்டும், விரும்பாதவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, மனம் மொழி மெய்களால் பிரம்மச்சாரியம் உடையவராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அகிம்சை உடையவராக இருக்க வேண்டும். நான்காவது, சத்தியமான செயல்களை செய்யக்கூடியவராகவும் பேசக்கூடியவராகவும் நினைக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். ஐந்தாவது, திருடாமை உடைய, எந்த மனத உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வேமெனல். மனசுக்குள்ள அப்படியே ஒரு சீடனை பார்த்தா இவ்வளோ வச்சிருக்கான், நாம கொடுத்தா பரவாயில்லன்னு திரு உள்ளத்தால் உள்ளார்ல. ஆக அந்த திருடாமை வேண்டும். ஏற்காமை. எங்க ஆசான் ஆடுரையா சொல்லுவார், ஒரு நல்ல குருவுக்கு இலக்கணம் திருநீரணியை வடக்கு பார்த்து சீடனுடைய நெற்றியை நோக்கி கை திரும்பணுமா, ஆசீர்வாதம் வாங்க தலைக்கு மேல கை கவிழணுமா, ஆகாயத்தை பார்த்து கை நின்றுட்டா அவன் குரு கிடையாது, பிச்சைக்காரன் அப்படிம்பார். ஆக ஏற்காமையுடையவராக இருக்க வேண்டும். வேதங்கள் கூறிய ஒழுக்க நெறியிலே வாழ்பவராக இருக்க வேண்டும். மனமொழிமைகளால் சுத்தமாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். தவம் புரிதல் முதலியவற்றை செய்து கொண்டு மனதை இறைவனிடம் பற்றச் செய்து யார் வாழ்பவனோ அவருக்கே குரு என்று பெயர் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவிலே தெளிவாக சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.